ஏன் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இலவம் பஞ்சு மேட்ரஸ் ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன சைஸ்ல விரும்பினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க கட்டிலோட சைஸ் வந்து சின்ன சைஸா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய சைஸா இருந்தாலும் சரி, இல்ல அன்ஈவனா ஒரு பழைய காலத்து கட்டில அப்படின்னா கண்டிப்பா சைஸ் வச்செல்லாம் இருக்காது. இன்னைக்கு கிங்கு குவீன் என்னென்னமோ சொல்றோம். ஸோ அந்த காலத்து கட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சைஸ் இருக்காது. சைடு எஃபெக்ட்ஸே இல்லாம எப்படி ஒரு மேட்ரஸ் வந்து சூஸ் பண்றது, இலவம் பஞ்சு மெத்தையில எப்படி வந்து குவாலிட்டி வந்து பார்த்து வாங்குறது, ஸோ நமக்கான மெத்தையை எப்படிலாம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும் போது அதனால வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வீட்டுக்கு பர்சனலைஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலவம் பஞ்சு பெட்டு குயின் சைஸ் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி வந்து நமக்கு வந்து டெலிவரி ஆகுது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார், ஏன் சார் எல்லாத்தையும் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க? இப்படி போட்டு வச்சா எப்படி பெட்டு வாங்குறது?
சார் இது வந்து மொத்தமா தயாரிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல எல்லாம் இது மாதிரி தான் இருக்குங்க. பாருங்க, எல்லாமே கிளாத் அங்கங்க அப்படிதான் இருக்கும். மெத்த எல்லாம் அங்கங்க இப்படிதான் இருக்கும். இப்போ ஒரு கஸ்டமர் நீங்களே வாங்குறீங்க, 4 டிசைன் பாக்குறீங்க, எது வேணும் தொட்டு பாக்குறீங்க, ஃபீல் பண்ணி பாக்குறீங்க, நீங்க சொல்லக்கூடிய டிசைன்லாம் நாங்க தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சரி.
நம்ம இடத்துல வந்து பார்த்தோம்னாங்க, இது வந்து மொத்த தயாரிப்பு இடங்கிறதுனால இந்த King size bed இருக்கு பாத்தீங்களா, இங்க போட்டிருக்கிறோம்ல, இது பேக்கிங் பண்ணி கண்ணாடிக்குள்ள வச்சேன்னா, இதுக்கு கவர் விரி போட்டு வச்சேன்னா 25,000 ரூபாங்க.
ஆமாம் ஆமாங்க. ம்.
நான் 25,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி சரி.
13,800 ரூபாய்க்கு ஒரு பெட்டு, 4 தலகாணி, கவர் விரிப்பு, கலர் ஆப்ஷன் உங்களுக்கு அனுப்பி விட்டுறோம். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணி கொடுக்குறீங்க, அதுல நாம வந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். மொத்தமா தயாரிக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இது மாதிரி தான் இருக்குங்க. பொருளோட தரத்துல எந்த இடத்துலயும் குறை வைக்கவே மாட்டோம்.
அதாவது
இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் காட் பெட்டுங்க.
இது ஓகே.
ஆமாங்க, கலர் ஆப்ஷன் நிறைய இருக்கு.
சரிங்க.
டபுள் லேயர் பேக்கிங்ல வந்துருங்க. இங்க பாருங்க, ஈஸியா இருக்கு.
ஓகே.
இலவ மஞ்சி பெட்டு வெயிட்டா இருக்காதுங்க உங்களுக்கு.
ஈஸியாக இருக்குங்க ரொம்ப.
ஆமாங்க, சூப்பரா இருக்கு, படுக்கிறதுக்கு அருமையா இருக்கும். டபுள் லேயர் பேக்கிங்ல வந்துடும். ஒரு பெட்டு 6 inch, 6 inch, 6 inch thickness, double layer packing.
இது மொத்தமும் பாருங்க, இங்க இது 6 inch thickness இல்லைங்களா? Super.
ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, மெத்தை கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு, இது எல்லாமே சேர்ந்து 5500 ரூபாங்க.
ம். 5500. சரிங்க.
5500 ரூபாய். இது வந்து டபுள் காட்டுங்க. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. கலர் ஆப்ஷன்லாம் நிறைய கண்டிப்பா வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்.
ஓகே
டபுள் காட்டு, ஒரு பெட்டு, 2 தலகாணி, கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு, இது எல்லாம் சேர்ந்து வந்துடும். 8500 ரூபா.
ஓகே.
5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வரும்.
ஆ.
இதெல்லாம் பாருங்க, அப்படியே தள்ளி விடுங்க. கலர் பாருங்க எப்படின்ட்டு. கலரை உங்களுக்கு காமிக்கணும்ல.
இல்லைங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
இது வந்து குயின் சைஸுங்க. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாங்க.
500 ரூபா.
ஒரு பெட்டு, 3 தலகாணி, கவர் விரிப்பு, ஃபில்லோ கவரோட வந்துருங்க.
சரி.
5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துடும்.
வாரண்டி.
ஆமாங்க, குவாலிட்டியில எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வைக்கவே மாட்டோம்.
ஓகே.
உங்க வீடு தேடி வந்துடும். பெட்டு வாங்கிட்டு நீங்க பேமெண்ட் பண்ணலாம். கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு எல்லாம் தரமா இருக்கும். இந்த King size வந்து பார்த்தோம்னா கலர்ஸ் நிறைய இருக்கு. 6க்கு 6.25, 6.5, 6, 3 ஒரே விலை தான். இந்த விலை வந்து பார்த்தோம்னா 13,800 ரூபாங்க. ஒரு பெட்டு, 4 தலகாணி, கவர் விரிப்பு, ஃபில்லோ கவர் எல்லாமே வந்துடும்.
இது கிங் சைஸ்க்கு வந்துடும்.
கிங் சைஸுக்கு வந்துருங்க.
சரி சரிங்க.
இது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஹார்ட்னஸாக தான் இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் சாஃப்ட்னஸ் ஆகும்.
ம். ஓகே, மேலே சொன்னீங்க இல்லையா, இப்போ அதாவது நியூ மேரிடு கப்பிள்ஸ்க்குலாம் இந்த மாதிரி இது சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
Okay okay okay.
ரொம்ப கடுமையா பேக் பெயின் இருக்கு, கழுத்து வலி இருக்கு, ரொம்ப கடுமையா இருக்கிறவங்க இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஓகே
இல்லை எனக்கு பேக் பெயின் இல்லை, கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்டா வேணும் அப்படின்னா அந்த மீடியம் சாஃப்ட்டை யூஸ் பண்ணாவே போதுங்க.
ஓகே. மீடியம் சாஃப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அது எல்லாமே ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தாங்க.
ம்.
நாம் வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி இப்ப நீங்க வந்தீங்க சார் எனக்கு இது மாதிரி வேணும்னு கேட்குறீங்க, அது மாதிரி ஆமாங்க, உங்களோட தேவையே எங்களோட சேவை.
எனக்கு தேவைன்னோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க. ஓகே.
இது வந்து பார்த்தோம்னாங்க நம்மகிட்ட 100 ரூபாய்க்கு இலவமஞ்சி தலகாணி இருக்குங்க. நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. 100 ரூபாய்க்கு இலவமஞ்சி தலகாணி எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியில மட்டும்தாங்க. இதுக்கு அடுத்ததா பாருங்க, இது 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த தலகாணி 650 கிராம் வருங்க. இதுக்கு அடுத்ததா பாருங்க, 300 ரூபாய்க்கு பாருங்க 800 கிராம் தலகாணி தரங்க. 1 கிலோ தலகாணி 400 ரூபாங்க. இங்க பாருங்க, 1600 ரூபாய்க்கு Rolling Bed இப்படி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு சாஃப்டா இருக்குங்க. இதுக்கு அடுத்ததா பாருங்க, 2000 ரூபாய்க்கு 3 கார் Rolling Bed ஒரு தலகாணியோட கொடுக்குறோம். ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. இலவ மஞ்சள் தான் தருவோம். இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா 3000 ரூபாய்க்கு 4 காரைகள். இங்க பாருங்க, வெயிட்டே கிடையாது, ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்க எந்த வீட்டுல வேணாலும் எங்க வேணாலும் போட்டு அழகா அப்படி விரிச்சு விட்டு ஜம்முன்னு படுத்து தூங்கலாங்க. தூக்கம் அவ்வளவு அருமையா வருங்க. சுத்தமான இலவ மஞ்சுங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இது போறாம கலர் கலரா போட்டு வச்சிருக்கிறோம். உங்களுக்கு எப்படி பெட்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா இங்க பாருங்க, பிஜே கேக் போடக்கூடிய பெட்டு 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்ல, அது பாருங்க, இது பாருங்க, ஒரே கஸ்டமர் ஒரே கலர்ல வேணும்னு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு இதெல்லாம் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோங்க.
இதெல்லாம் ஹோட்டல்ஸ், பிஜி அந்த மாதிரி.
ஆமா ஆமா. அதுக்கு அங்க பாருங்க எவ்வளவு டிசைன் இருக்குது பாருங்க. உங்களுக்கு என்ன மாதிரி மெத்த வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. 100 ரூபாய்க்கு இலவமஞ்சி தலகாணியும் 1600 ரூபாய்க்கு இலவமஞ்சி மெத்தையும் நம்ம எஸ்கேவி நிறுவனத்துல ஸ்டார்டிங் பிரைஸ். உங்களுக்கு மெத்த தலகாணி எல்லாம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்க எப்படி இந்த மெத்த தலகாணி எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்க கூட நினைக்கலாம். எது பண்ண வேணாம், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களோட முழு முகவரியை அனுப்பி வைங்க. தமிழ்நாட்டுல எந்த மூலை முடுக்கள் இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கே ப்ரொஃபஷனல் கொரியர்ல அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்க வாங்கிட்டு கேஷ் வந்து எங்களுக்கு ஜிபே போன்பே பண்ணி கொடுங்க.
சார் இப்போ மெயினான டவுட் என்னன்னா, எல்லாருமே காசை வாங்கிக்கிறாங்க.
ம் ம் சரி.
வாங்கிட்டு என்ன பண்றாங்க, பார்சல் அனுப்புறது இல்லை.
ம் ம்
இப்போ இது என் பெட்டு, எனக்கு தான் வரப்போகுது, குயின் சைஸ்.
ஆமா.
இது எப்படி அனுப்புவீங்க கஸ்டமர்?
இது வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து உங்களோட அட்ரஸ் வந்து இதுல எழுதிருவேன், பின் பண்ணிடுவேன், பின்கோடோட அட்ரஸ் எழுதிடுவேன்.
எனக்கு அனுப்புவீங்க, எப்படி அனுப்புவீங்க? சரி, 2 இந்த இடத்துல 2ல. ஓகே. ம்
இந்த பெட்டு உள்ள நீங்க பாத்தீங்களா, பிளாஸ்டிக் கவர் போட்டு ஆல்ரெடி பேக் பண்ணியிருக்கிறோம். உள்ள கவர் விரிப்பு எல்லாமே போட்டிருக்கிறேன், Pillow 3 போட்டிருக்கேன்.
ம்.
இது மாதிரி மேல எங்க கம்பெனியோட லோகாவோட SKV natural beds ISS certificated கம்பெனிங்க.
உங்களுக்கு வந்துடும். Okay.
தமிழ்நாட்டில் நம்ம கம்பெனி தான் இலவமஞ்சிக்கு வந்து ISS certificated வாங்கியிருக்கிறோம். தெளிவான தயாரிப்பா இருக்கும், குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸ் இருக்காது. இது மாதிரி மிஷின் பேக்கிங் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவோம்.
ம்.
உங்க வீட்டுக்கு வர்றது ப்ரொஃபஷனல் கொரியரு, எஸ்டி கொரியரு, இல்லை டிடிடிசி கொரியரு, ஏதாச்சும் ஒரு கொரியர் சர்வீஸில் உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
இல்லை, எனக்கு ஆல்ரெடி வந்திருக்கு, ஒரு பெட் வந்திருக்கு.
ம்
இது எனக்கு வரப்போகிற செகண்ட் பெட்டுங்க.
ஆமாம்.
என் பக்கத்துல இவ்வளோ பெரிய பார்சல் இருக்கு. இந்த பார்சல் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேவி இலவம் பஞ்சு மெத்தையில இருந்து வந்திருக்கு. குயின் சைஸ் பெட் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பெட் தான் இது. நான் சொன்ன கலர்ல வந்திருக்கா, அவங்க சொன்ன மாதிரி தலைவாணி பெட் ஸ்பெட்ல கொடுத்துருக்காங்களான்னு உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம் வாங்க. ஓகே, மேலேயே பெட் ஸ்ப்ரெட் வச்சுருக்காங்க. நான் சொன்ன கலரில் தான் இருக்குது, ஆரஞ்சு கலரில். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைவாணிக்கான உரம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ ரொம்ப சேஃபாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாலித்தீன் பேக் போட்டிருக்காங்க, பாலித்தீன் கவர் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணியில் பட்டாலும் ஒன்றும் ஆகிற மாதிரி இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்திருக்கும். ஸோ எதுவுமே மழையில் வந்தாலும் ஒன்றும் ஆகாத மாதிரி மேலே ஒரு கவர் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டை வந்து ரொம்ப காம்பேக்டாக கட்டிட்டாங்க. ஏன்னா பெருசாக இருக்கும் இல்லையா, குயின் சைஸ்ல பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா. ஸோ இதையும் வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். இப்போ ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. நான் ஆர்டர் பண்ண இலவம் பஞ்சு மெத்தை பெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 தலவாணி கொடுத்துருக்காங்க இந்த கலரில். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெட் ஸ்ப்ரெட், அதாவது பெட்டுக்கு மேலே விரிக்கிற பெட் ஸ்ப்ரெட்டு இதே கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு வழியாக நம்மளுடைய Queen size பெட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பெட்டில் வந்து போட்டாச்சு. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி இலவம் பஞ்சு பெட் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் தான் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன மாதிரி சைஸ் வேணும் எல்லாமே டீட்டெயிலாக சென்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.